Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதினைந்தாவது நாள் ஜெபத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரையிலையும் உங்களையும் என்னையும் ஆச்சரியமாய் நடத்தின கர்த்தர் இனியும் நிச்சயமாய் ஆச்சரியமாய் நடத்துவாராக. இந்த நாற்பது நாளைக்குள்ளாக நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் தருவதற்காக நானும் தேவனிடத்திலே ஜெபிக்கிறேன். நான் நம்புகிறேன், நிச்சயமாகவே இந்த நாற்பது நாளைக்குள்ளாக கர்த்தர் பெரிய மகிமையை நம்முடைய கண்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். இன்றைக்கு ஒரு வார்த்தைக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு அருமையான ஒரு வார்த்தையை வைத்தார். அப்படியானால் மரியாள் என்கிற தேவனுடைய பிள்ளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வயிற்றிலே சுமக்க போகிறார்கள். தூதன் வந்து சொன்ன உடனே அவர்களுக்கு ரொம்ப பயமாகிறது. ஆண்டவரே, இது எப்படி நடக்கும்? நான் ஒரு புருஷனை அறியாத ஒரு கன்னிகையாய் இருக்கிறேன். அப்பொழுது ஆண்டவர் வந்து வார்த்தையின் மூலமாய் அவர்களை தைரியப்படுத்தினது மட்டுமல்லாம சாட்சியின் மூலமாகவும் கர்த்தர் அவர்களை தைரியப்படுத்துகிறார். அவர்களுக்கு முன்பாக எலிசபெத் என்கிற ஒரு தாயாரை ஆண்டவர் காண்பித்து கர்த்தர் ஒரு வசனத்தை சொல்லுகிறார். அப்பொழுது நான் நம்புகிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறைய அற்புதங்களை ஆண்டவர் காணும்படி செய்வார். திருச்சபையிலே போனால் அங்கே ரெண்டு பேர் சாட்சி சொல்லுவார்கள், எனக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடந்தது. டிவியை திறந்தால் அங்கே ரெண்டு பேர் சாட்சி சொல்லுவார்கள், எனக்கு இப்படி நடந்தது. உடனே சிலர் வந்து இது இவ்வளவு இவங்களுக்கெல்லாம் நடக்குது இல்லை, ஆண்டவரே எனக்கு ஏன் நடக்கலை, எனக்கு நடக்காதா, நான் தகுதி இல்லையா அப்படின்னு சிலர் உடனே நினைக்கிறார்கள். ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் வந்து ஒரு சாட்சியை காண்பிக்கிறார் என்றால் நீங்கள் சந்தேகப்படுவதற்காக அல்ல, நீங்கள் எனக்கு நடக்காதா என்கிற கேள்விக்குறியை எழுப்புகிறதற்காக அல்ல. கர்த்தர் அந்த திருஷ்டாந்தரத்தை உங்களுக்கு முன்பாக ஏன் வைக்கிறார் என்றால், மகளே இவளுக்கு நான் செய்தேன் அல்லவா, மகனே இவங்களுக்கு நான் செய்தேன் அல்லவா, உனக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படி என்று உங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்புவதற்காக தான் கர்த்தர் அந்த சாட்சியை கர்த்தர் காண்பிக்கிறார். இனி எந்த சாட்சியை உங்கள் காதுகள் கேட்டாலும் உங்கள் கண்கள் பார்த்தாலும் உடனே நீங்கள் நம்புங்கள், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்காக தான் அந்த சாட்சியை கண்முன்னாய் காண்பிக்கிறார். அந்த வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். இதோ உனக்கு இனத்தாளாய் இருக்கிற எலிசபெத் தன் முதிர் வயதிலே ஒரு புத்திரனை கர்ப்பம் தரித்திருக்கிறாள். மலடி எனப்பட்ட அவளுக்கு இது ஆறாம் மாதம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே மரியாளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ வந்து எப்படி இது நடக்கும் அப்படின்னு நீ நினைக்கிற, நீ எலிசபெத்தை போய் பார். அப்ப எலிசபெத்தை பார் என்று சொன்ன கர்த்தர் சொல்றாரு, எலிசபெத் என்கிற பேரை குறிப்பிட்டு சொல்கிறார். அடுத்ததாக மலடி எனப்பட்ட அவளுக்கு ஆறாம் மாதம் அப்படின்னு சொல்கிறார். அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆண்டவர் எலிசபெத் என்கிற ஒரு தனிப்பட்ட நபரை மனதிலே வைத்திருக்கிறார். இப்போ அவங்களுக்கு எத்தனை மாசம் குழந்தை வயிற்றுல இருக்கின்றத ஆண்டவர் சரியாய் சொல்கிறார். அதற்கு முன்பாக ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், அந்நாட்களுக்கு பின்பு அவள் மனைவியாகிய எலிசபெத் கர்ப்பவதியாகி ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படி கர்த்தர் இந்நாட்களில் என் மேல் கடாட்சம் பண்ணினார். அப்படின்னா இந்த எலிசபெத்தை நிந்திச்சாங்க பாருங்க, அவங்களையும் கர்த்தர் கணக்கிலே வைத்திருக்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒன்று, எலிசபெத்தை ஞாபகத்திலே வைத்திருக்கிறார். இரண்டாவது, எலிசபெத்துக்கு ஆறு மாதம் என்று கணக்கு வைத்திருக்கிறார். மூன்றாவது, எலிசபெத்தை நிந்தித்தவர்களை கர்த்தர் கணக்கிலே வைத்திருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு என்ன வார்த்தை பேசுகிறார் என்றால், சிலர் ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ, ஆண்டவருடைய ஞாபகத்தில் நான் இல்லையோ, அப்படி இருந்திருந்தா ஏன் கர்த்தர் இன்னும் தாமதம் பண்ணுகிறார்? ஆனா ஒன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த எலிசபெத்தையும் அவருடைய மாதத்தையும் அவருடைய எதிரியையும் கர்த்தர் ஞாபகம் வைத்து தெளிவாய் சொல்லுவாரானால் உங்களை எப்படி மறப்பாரு? உங்களை எப்படி மறக்க முடியும்? கண்டிப்பாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜெபத்தை நான் மறக்கல, உன் தான தர்மத்தை நான் மறக்கல, உன்னுடைய சிறையிருப்பை நான் மறக்கல. ஏன் கர்த்தர் தாமதம் பண்ணுகிறார் என்றால் ஏற்ற காலம் ஒன்று வரும். யோபு சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லுகிறார், நான் முன்னாடி போனா அவர் இல்லை, நான் பின்னாடி கிரியை செய்து அவரை காணேன். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நான் நான் ரொம்ப ஜெபம் பண்றேன், நான் நிறைய உபவாசம் இருக்கிறேன், ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுறேன், ஆனா ஆண்டவரை காணோம். ஆண்டவர் எங்க இருக்கிறார்? ஆண்டவர் எங்க இருக்கிறார்? அதோடு முடிக்காம, நான் போகும் வழியை அவர் அறிவார், என்னை சோதித்த பிறகு பொன்னாக நான் விளங்குவேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க ஒருவேளை நான் ஜெபம் பண்ணி பார்க்கிறேன் பாஸ்டர், ஆண்டவரை காணோம். நான் உபவாசம் பண்ணி பார்க்கிறேன் பாஸ்டர், ஆண்டவருடைய பதிலை எதுவுமே காணோம். இனி என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, ஆண்டவர் மறைஞ்சே இருக்கிறாரு, ஒரு பதிலும் இல்லை. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, முன்பாக போனாலும் அவர் இல்லையா, பின்பாக கிரியை செய்தும் காணோமா, நீங்கள் போகிற வழியை அவர் அறிந்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு நாள் வரும். யோபுவை ரெண்டத்தனையாய் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு நாள் வந்துச்சுல்ல. முந்தின நிலைமையை பார்க்கலும் அவனை கர்த்தர் ரெண்டு மடங்கு ஆசீர்வதிப்பதற்கு ஒரு நாளை நியமித்தார் அல்ல. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், இல்ல, உன் ஜெபம் கணக்கிலே இருக்கிறது, உங்கள் பிரயாசங்கள் கர்த்தருடைய கணக்கிலே இருக்கிறது. சீக்கிரமாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மறக்கலேன்றதை நான் உறுதிப்படுத்துவேன், நான் உன்னை நினைச்சிட்டு இருக்கிறேன்றதை உறுதிப்படுத்துவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு ஆணித்தரமாய் திருவுளம் பற்றுகிறார். கலங்கவே வேண்டாம். உங்க பிள்ளைய மறக்கலன்றதை ஆண்டவர் நிரூபிப்பார். உங்களை மறக்கலன்றதை கர்த்தர் நிரூபிப்பார். உங்க உபவாசத்தை மறக்கலன்றதை கர்த்தர் நிரூபிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த வாரம் முழுதும் கர்த்தர் வெற்றியாய் நடத்துவீராக ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இன்னைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். நீ வார்த்தையிலே சொன்னது போல சீக்கிரமாய் நான் உன்னை நினைக்கிறேன், நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன்றத என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சீக்கிரமா நிரூபிச்சிருங்க ஆண்டவரே. இந்த நாற்பது நாள் முடிகிறதுக்குள்ள சாட்சிகள் எழும்பணும், அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கணும் ஆண்டவரே. இதை யாரெல்லாம் கவனிக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அற்புதங்கள் நடப்பதாக அப்பா. இந்த ஊழியத்தை தாங்குகிற, ஊழியத்திற்காய் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். God bless you. Praise the Lord.